அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் மறந்துடாம இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம அதில் பதிவு செய்யுங்க. இது எல்லாமே இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவும். கடந்த 24ஆம் தேதி வியாழக்கிழமை மாநிலங்களவையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் தங்களுடைய பதவி காலம் முடிவடைந்த நிலையில ஓய்வு பெற்றிருக்காங்க. இதுல அந்த பதவி காலத்துல அந்த பொறுப்பை சரியாக பயன்படுத்தி ஸ்கோர் பண்ணவங்களும் இருக்காங்க. அதே நேரத்துல அங்க உட்காந்து சீட்டை தேய்ச்சவங்களும் இருக்காங்க. அந்த 6 பேர் தங்களுடைய பதவி காலத்தை நிறைவு செஞ்சு அதிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில அதற்கு பகரமாக 6 பேர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக பொறுப்பேற்றிருக்காங்க. அதுல குறிப்பா தமிழ்நாட்டிலிருந்து 4 நபர்கள் மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக பத்மஸ்ரீ கமல் ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக திமுகவின் சார்பாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதுல அவருக்கே உரிய பாணியில எப்பொழுதுமே அந்த காந்த குரல்ல, கம்பீர குரல்ல கமல் ஹாசன் எனும் நான் அப்படிங்கிற மாதிரி பதவியேற்ற அந்த காட்சி ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். இந்த அரசியல்ல குதிச்சிட்டாரு குதிச்சிட்டாருன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒண்ணு குதிச்சா நீச்சல் அடிச்சு கரை சேர்ந்துடணும், அப்படி இல்லாட்டி நீச்சல் தெரியாம அப்படியே கரைஞ்சிட வேண்டியதான். அதற்காகத்தான் எப்பொழுதுமே அரசியல்ல குதிக்கிறாரு அரசியல்ல குதிக்கிறாருன்னு ஒரு பீதியை கிளப்புவாங்க. அப்படி அரசியல்ல திடீர்னு குதிச்சவர் தான் நம்ம பத்மஸ்ரீ கமல்ஹாசன். இவர் அரசியலுக்கு வரும் பொழுது பெரிய சித்தாந்தத்தை பெரிய கொள்கையெல்லாம் சுமந்துட்டு கட்சி ஆரம்பிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஏற்கனவே ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த திராவிட கட்சிகளை அழுக்கு மூட்டைகள், இந்த அழுக்கு மூட்டைகளை மறுபடியும் நாம சுமக்கணுமா, இந்த ஒரு கேள்வியைத்தான் பிரதானமா வச்சு அரசியல் செஞ்சார். காலப்போக்குல பாத்தீங்கன்னா அந்த கொள்கையும் மெல்ல மெல்ல கரைஞ்சு போய் யாரை இவர் அழுக்கு மூட்டைன்னு சொன்னாரோ அவரு கூடயே அந்த இயக்கங்கள் கூடவே நட்பு வச்சு இப்ப அவர்கள் மூலியமாகவே பதவிக்கு வந்துட்டார். இது அரசியல்ல இயல்பு தானே, இது இயற்கை தானே. எல்லா கட்சிகள்லையும் எல்லாருமே புதிய சித்தாந்தத்தை புதிய கொள்கையோட நாங்க வந்தோம்னு சொல்லுவாங்க. பின் நாட்கள்ல மெல்ல மெல்ல கரைஞ்சு போய் எந்த இயக்கங்களை இவர்கள் குற்றம் சாட்டுனாங்களோ அவர்கள்ட்டே போய் இவங்க ஐக்கியமாயிருவாங்க. அப்படி நானும் விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சவர் தான் பத்மஸ்ரீ கமல்ஹாசன். இப்ப நமக்கு இதுல இன்னும் ஒரு கேள்வி இருக்கு. இந்த அரசியல்ல குதிச்சுறாங்க, அரசியல்ல குதிச்சாரு குதிக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல, குதிச்சவரு நீச்சல் அடிச்சு கரை சேர்ந்தாரா இல்ல கரைஞ்சிட்டாரா அப்படிங்கிற கேள்வி அவர் பக்கம் இருந்துகிட்டே தானே இருக்கு. அரசியல்ல குதிச்சு வெற்றி பெற்றார்களா கரை சேர்ந்தார்களா அப்படிங்கிற கேள்வி ஏன் திரை பிரபலங்களை மட்டும் நோக்கி நகருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமாக எந்த அடிப்படையுமே இல்லாம ஒரு கட்சியை இயக்கத்தை துவங்குறவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேஸு, நல்ல கொள்கையும் கோட்பாடுகளோட துவக்குவாங்க. அவர்களுக்கு நேரடியாக வந்த உடனே ஸ்ட்ரைட்டா ஹீரோ அப்படிங்கிற மாதிரி சிந்தனை இல்லாம, கட்சி துவங்கின உடனே சிஎம் அப்படிங்கிற கனவு இல்லாம சில கொள்கைகளோட சில கோட்பாடுகளோட களத்துல இறங்குவாங்க. அவர்கள் களமாடுவாங்க. தொடர்ச்சியாக நின்று அரசியல் செஞ்சு ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து அரசியல் செய்வாங்க. அதனால இவர்கள் வெற்றி பெற்றார்களா தோல்வி அடைந்தார்களா அப்படிங்கிற கேள்வி அவர்களுக்கு வரும் பொழுது, நாங்க எங்க கொள்கையில உறுதியா இருக்கிறோம், அதனால நாங்க அரசியல்ல ஜெயிப்போம், ஜெயிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிடுவாங்க. ஆனா திரை பிரபலங்கள் இருக்காங்கல்ல, இவர்கள் எல்லாமே அந்த முக வசீகரத்தை மட்டுமே நம்பி இந்த அரசியல்ல குதிப்பாங்க. இப்படி குதிக்கும் போதுதான் அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டா ஒரு கனவு இருக்கும் பாத்தீங்களா? அது என்ன கனவுன்னு கேட்டீங்கன்னா, நேரடியா சிஎம் தான். அவருடைய இலக்கே முதலமைச்சர் ஆகிறது தான். அப்ப அந்த கனவோடு அவர்கள் இந்த களத்துல குதிக்கிறனாலதான் அரசியல்ல குதிச்சாரு, ஜெயிச்சாரா, கரை சேர்ந்தாரா இல்ல கரைஞ்சு போயிட்டாரா அப்படிங்கிற கேள்வி இவர்களை நோக்கி நகல்றதுக்கு இதுதான் மிக முக்கியமான காரணம். இவர்கள் இந்த கனவோட அரசியல் களத்துல நுழையிறனாலதான் பாதி திரை பிரபலங்கள் கரைஞ்சு காணாம போயிடுறாங்க. அதுல மிக முக்கியமாக பிரபலியமாக பேசப்பட்ட பல நடிகர்கள்லாம், உதாரணத்துக்கு பாக்கியராஜ், டி ராஜேந்தர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வரைக்கும் இந்த அரசியல்ல குதிச்சு கரைஞ்சு காண போனவங்க. இதுல வெற்றி பெற்றவர்கள் சில பேர் இருக்காங்க. அதுல மிக முக்கியமாக நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய திரைப்படங்கள்ல ஏற்கனவே அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிறத இதற்கு முன்னாடியே தன்னுடைய திரைப்படங்கள்ல வரிசையா சொல்லிக்கிட்டே வந்தவர், சாதிச்சும் காமிச்சாரு. அதற்கான சில கட்டமைப்புகள்ல தமிழ்நாடு முழுவதும் செஞ்சு காமிச்சு அவராலேயே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல்ல காலூன்ற முடியல. காரணம், அவரிடமும் சரியான கொள்கை கோட்பாடுகள் இல்லாததுனால அந்த வசீகரமும் அந்த கட்டமைப்பும் விஜயகாந்திற்கு தோல்வியைத்தான் கொடுத்துச்சு. தமிழ்நாட்டு மக்களை பத்தி மற்ற அதர் ஸ்டேட்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இவங்க எப்ப பார்த்தாலும் சினிமாவில இருந்து கொண்டு வர்ற ஒருத்தனை தாண்டா சிஎம் ஆக்கி அழகு பார்ப்பாங்க அப்படின்னு. ஆனா அந்த வாக்கும் அந்த சொல்லும் விஜயகாந்த் எப்ப அரசியல்ல அவரால ஜெயிக்க முடியலோ சோபிக்க முடியலையோ அப்பயே அந்த வார்த்தை உடஞ்சிருச்சு. தமிழர்கள் அப்படிப்பட்டவங்க இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அந்த மாதிரி இல்லைங்கிறத விஜயகாந்துடைய தோல்விக்கு பிறகுதான் எல்லா நடிகர்களுமே உணர ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் அவர்களுக்குள் இருக்கிற அந்த சிஎம் ஆசை இருக்கு பாத்தீங்களா, அந்த கனவு இருக்கு பாத்தீங்களா, அது விட்டே வைக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல அவர்களுடைய அடுத்த இலக்கு அரசியலா தான் இருக்கும். அதுவும் அந்த அரசியல சிஎம்மா தான் இருக்கும். அப்படி வந்து பயந்து ஓடுன சில நடிகர், உச்சபட்ச நடிகர்கள்லாம் இருக்கும். அதற்கு பெரிய உதாரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கட்சி ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே மக்கள்கிட்ட ஒரு பூச்சாண்டியை காமிச்சு திடீர்னு எல்லாத்தையுமே களைச்சு விட்டு மனுஷன் துறவி மாதிரி ஓடி போயிட்டாப்புல. ஆனாலும் இன்னமும் அந்த ஆசை தீராம பல நடிகர்கள் உள்ள வந்து அதுல காலூன்றி சிஎம் ஆகணுங்கிற கனவோடு நிக்கிறாங்க. இருக்கட்டும், வாழ்த்துக்கள், அவங்க வளரட்டும். இப்ப கமலஹாசனுடைய மேற்றுக்கு வருவோம். இவர் அரசியல்ல சாதிச்சாரா, ஜெயிச்சாரா, கரை சேர்ந்தாரா அப்படிங்கிற கேள்வியில என்னைய பொறுத்த வரைக்கும் கமல்ஹாசன் தன்னுடைய அரசியல் நகர்வுகள்ல ஜெயிச்சிருக்காரு. எப்படி? அரசியல் அப்படிங்கிறது அதிகாரத்தை நோக்கி நகர்றதானங்க. அதிகாரத்தை நோக்கி நகர்றதானே அரசியலுடைய அடுத்த இலக்கு வெற்றி. அந்த வகையில கட்சியை ஆரம்பிச்சோம், இப்படியே எதிர்த்து பேசிக்கிட்டே இருந்தோம், காலத்தை தள்ளணும், கூடிய விரைவில் கரைஞ்சு போயிட்டோம், காணாம போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம தான் ஆரம்பிச்ச கட்சியை கொண்டு சில தேர்தல்களை சந்திக்கிறாரு. அதற்கு பிறகு சரியாக சூழ்நிலையை பயன்படுத்தி யாரோடு கூட்டணி வைத்து கொண்டு எப்படி நமக்கான பதவியை பொறுப்பை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு சரியான புரிதலோட கணக்கோட, அரசியல் கணக்கோட திமுகவோட நெருக்கத்தை வச்சு இப்ப மாநிலங்களவை உறுப்பினர் ஆயிட்டார் பாத்தீங்களா. ஆனா இந்த வெற்றியை கமலஹாசன் அவர்கள் தக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சில விஷயங்களை அவர் நீண்ட காலமாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆளுங்கட்சியோட தயவால தான் நாம மாநிலங்களவை உறுப்பினரா ஆனோம், MP ஆயிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தால எல்லா விஷயத்துக்குமே அந்த ஆளும் வர்க்கத்திற்கு, ஆளும் அரசுகளுக்கு தலையசைச்சு ஜால்ரா தட்டிராம எந்த விஷயத்துல மக்களின் பக்கம் நின்று எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய நேரத்துல செயல்படணும், ஆளும் கட்சியை பாராட்ட வேண்டிய நேரத்துல பாராட்டிக்கங்க. ஆனா நீங்க சில கடமைகளோட உள்ள வந்தீங்கல்ல, அதை மறந்துடாம ஆளுங்கட்சியை கேட்க வேண்டிய நேரத்துல மக்களின் சார்பாக உங்கள் குரல் ஒலிக்கணும். அப்படி ஒலிச்சிச்சுன்னு சொன்னா நீங்க தொடர்ச்சியாக அரசியலை ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. இது ஏன் உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் இந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க, வலியுறுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க சாதாரணமாக ஒரு இடத்துல இருந்து அரசியலுக்கு வந்து அதுல ஒரு தொகுதியில நின்று ஜெயிச்சு நீங்க MP ஆகல, உங்களுக்கான ஒரு பிம்பம் இருக்கு. கமல்ஹாசன் அப்படிங்கிறவரு உலக அளவுல, குறிப்பா இந்திய அளவுல எல்லோரும் அறிந்த ஒரு கலைஞர். நீங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு பெரிய பவர்ஃபுல் இருக்கு மிஸ்டர் கமல்ஹாசன். அதனால நீங்க போயிருக்கிற சபையில ஆளுங்கட்சியோட தயவுல தான் நம்ம போனோம் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க ஒரு பக்கம் வச்சிருந்தாலும் மக்களின் சார்பாக உங்களுக்கு ஒரு அவை கிடைச்சிருக்கு. அந்த அவையில உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்கணும். அப்படி ஒலிச்சிச்சுன்னு சொன்னா தொடர் வெற்றி தான். பத்மஸ்ரீ கமல் ஹாசன் அவர்கள் தனக்கு கிடைத்திருக்கும் இந்த பொறுப்பின் வாயிலாக மக்களின் குரலாக ஒலித்தால், அதன் மூலம் அவர் வெற்றி பெற்றால், இதற்கு முன்னால் அரசியல் களத்தில் குதித்து கரைந்து போனவர்கள் பட்டியலில் இல்லாமல் காலம் கடந்து களமாடிய கலைஞர்கள் பட்டியலில் மிளிர்ந்து நிற்பார்.